ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து முடியவே போகுது. இருந்தாலுமே கூட டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள ஒரு சில முக்கியமான கிரக மாற்றங்களால் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய சுபகிரகங்கள் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால் நல்ல பணப்புழக்கமானது இருக்கும். அதை சொல்லப்போனால் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வரக்கூடியது எதனால் அப்படின்னா கிரக நிலைகளால் தான். ஏன்னா எல்லா கிரகங்களும் நல்லது செய்யறது கிடையாது, அதே மாதிரி எல்லா கிரகங்களும் கெட்டது செய்யறதும் கிடையாது. கிரகங்கள் எந்த இடத்துல எப்போ மாறுறாங்க, எந்த கிரகங்களோடு இணையிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க கொடுக்கக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும் தீமைகளாக இருக்கட்டும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதை பொறுத்து என்ன பலன்கள் உங்களுக்கு பொது பலன்களாக கிடைக்க இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இதை தாண்டி நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கான பலன்களை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது தான் ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். அப்படி உங்களுக்கான பலன்களை யாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கான பலன்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களுமே, ஏன்னா 4 கிரகங்களுமே சுப கிரகங்கள் தான். சுபகிரகங்கள் உள்ள நுழையக்கூடிய ஒரு நேரம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இதனால் என்ன ஆகும்னா சதுர்கிரக யோகமும் வந்து உருவாகும். ஸோ இந்த ஒரு யோகம் புதிய விதமான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நிறைய முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது. அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் 8வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. 8ல் குரு இருக்கார் அப்படிங்கும் பொழுது கட்டாயமாக ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனத்தை வந்து செலுத்தணும் அப்படின்றத வந்து குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர்ந்திருக்காரு. அதனால் மறந்துடாதீங்க. அதே போல் சனி மற்றும் ராகு எடுத்து பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் சனி இருக்காரு, 3வது வீட்டில் ராகு இருக்காங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய இடமாற்றங்கள் தொழில் ரீதியான நிறைய பயணங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் இந்த டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சதுர்கிரக யோகத்தின் மூலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதே போல் உற்சாகமும் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றமும் இருக்கும். புதிய திட்டங்களில் பணிபுரியறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ வேலை சம்பந்தமாக வெளியூரோ வெளிநாடோ நிறைய பயணங்கள் போவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சவால்கள் வரும் தான். அந்த சவால்கள் வந்தாலுமே கூட உங்களுடைய கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் துணிச்சலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஸோ எல்லா விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. எல்லாத்தையுமே உங்களால் சரி பண்ணவும் முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமையானது உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. ஸோ இந்த டிசம்பரில் நிதிநிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் எதிர்பாராமல் வந்து வரும். ஏன் அந்த செலவு வருது, எதுக்காக அப்படின்றதே உங்களுக்கு தெரியாது. ஸோ எதிர்பாராத செலவுகளால் நிதி இழப்பீடுகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் செலவு பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே வந்து பிளான் பண்ணுங்கள். ஸோ இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் வாங்கணும், இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போங்க. பட்ஜெட்டை வந்து தயாரிங்க. அப்போ தான் உங்களுக்கு பணத்தை வந்து நிர்வகிக்க முடியும். ஸோ எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது தான். உங்களுடைய கடினமான உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால பெருசாக நீங்கள் பிரச்சனைகளை பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் அந்த செலவு எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் பார்த்து கவனமாக செய்யுங்க. தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். முன்னாடி இருந்தவங்களை விட இப்போ வந்து சிறப்பாகவே இருப்பீங்க. வேலையே கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ வேலை எளிமையாக கிடைக்கும். ஸோ வேலையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் அப்படின்னு எல்லாருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல அதிகாரிகளுடைய ஆதரவோ சரி, கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குது அப்படிங்கும் பொழுது நமக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் தெரியாது. வேலையும் வந்து ஈஸியாக செய்ய முடியும், எந்த ப்ரெஷரும் இல்லாமல். உங்களால் முடியலனா கூட கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். அவங்க கொஞ்சம் வந்து எடுத்து செய்வாங்க. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் உங்களால் சரி கட்டிட முடியும். ஸோ இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். உயர் அதிகாரிகளோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை செய்யக்கூடியவங்களால பிரச்சனைகளோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை சரியாகவும் செய்ய முடியாது. சொல்லப்போனால் அந்த வேலை செய்யறதுக்கான ஆர்வமும் அங்கே வந்து அதிகமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் மாற்றம் பெறும். அதனால் தனுசு ராசிக்காரங்க வேலையில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. புதிய திட்டத்துலலாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொடர்பாக வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்கும். சுயமாக நான் தொழில் செய்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் என்ன விதமான தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலில் இந்த டிசம்பருடைய எண்டுக்குள்ளே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா குருவினுடைய நிலைப்பாடு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ குரு பகவான் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்களை கொடுக்க போகிறாரு. புதிய விதமான யோசனைகளை வந்து கொடுப்பாரு. அந்த யோசனைகளை எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுத்துறீங்க அப்படின்னா முன்னேற்ற பாதைக்கு வந்து போக முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
இது எல்லாம் பார்த்தாச்சு. கல்வியும் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு சில கிரக நிலைகள் மாறும் பொழுது அந்த மாதத்தில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களில் ஒன்றுனா கல்வியும் ஆரோக்கியமும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ அதிகமான முயற்சிகளை எடுக்கக்கூடியவங்க, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முடிவுகளையும் பார்ப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஸோ கடினமான வேலைகளாக இருந்தாலுமே கூட அதை எப்படி எளிமையாக முடிக்கலாமோ அந்த மாதிரி முடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு சிறப்பான ஒரு நேரம். அதனால் மாணவர்கள்லாம் கவலைப்பட தேவையில்ல. தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் நல்லா படித்து கஷ்டப்பட்டு எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான பலன்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஆரோக்கியம் அப்படின்னா முன்னாடி நான் சொல்லிட்டேன், 8ல் குரு இருக்கிறாரு. அதனால் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆரோக்கியத்தில் என்ன இருக்கணும்னா விழிப்போடு இருக்கணும். சின்னதாக ஒரு விஷயம் உங்களுக்கு தென்படுதுன்னா கூட அதை நீங்கள் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. உணவு, உடற்பயிற்சி மற்றும் போதுமான அளவுக்கு ஓய்வு, இது எல்லாமே கண்டிப்பாக வந்து இருக்கணும். இது எல்லாத்தின் மூலமாக தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். ஸோ ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும் அப்படின்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நல்லா வந்து வேலை செய்யணும். இது எல்லாமே வந்து முக்கியமான ஒன்று. ஸோ இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க இந்த விஷயத்தில் முழுமையான கவனம் எடுங்க. குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிலைத்தன்மையானது உருவாகும். பொறுப்போடு நடந்துப்பீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் குடும்பம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது தனித்துவமான பொறுப்புகள் இருக்கும். ஸோ உங்களுடைய ரோல் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் நல்லபடியாக வந்து கொண்டு போங்க. ஸோ வாழ்க்கையில் குடும்ப விஷயங்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. குடும்பத்தை வந்து நல்லபடியாக நடத்தணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. காதல் உறவுகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சவால்கள் ஏற்பட்டாலுமே கூட கவலைப்படாமல் துணிச்சலோடு நீங்கள் வந்து எதிர்கொண்டீங்க அப்படின்னா உறவுகளை எல்லாத்தையுமே உங்களால் வந்து சரி பண்ண முடியும், கையாள முடியும். திருமணமாகி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனாலுமே கவலைப்படாதீங்க. மாதம் போக போக உங்களுக்கு இறுதியில் நல்ல ஒரு நிலையானது வரும். அதாவது சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு வந்து உறவு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ உறவுகளுக்குடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்து நடந்துப்பீங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ஆசைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு உறவு நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ குடும்ப விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. ஏட்டிக்கு போட்டி போய் பேசுகிறதோ இல்லை போட்டி போட்டுட்ருக்கிறதோ ஒன்றும் வந்து செயல்படாது. அதாவது குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரிதல் நல்லா இருக்கணும். அதே போல் விட்டு கொடுக்கணும். பெற்றவங்களுடைய ஆசை உங்களுக்கு அந்த டைமில் இருக்கும். இதே திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க திருமணத்திற்கு முயற்சி பண்ணலாமான்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பரோட எண்டில் நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ஸோ தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் சதுர்கிரக யோகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ இந்த யோகம் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை நல்லது செய்யும். ஆனால் எது செய்கிறதா இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு வந்து எந்த விதமான அனுபவம் இல்லை அப்படின்னா அனுபவசாலிகள்கிட்ட ஆலோசனைகளை வந்து கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செயல்படுங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய நல்ல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல திறமைகளை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல பேரை வந்து சாதிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து சாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க. என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே கூட கிரகநிலைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அந்த பாதிப்புகளை நம்மளால் முழுமையாக தடுக்க முடியாது. இருந்தாலுமே கூட அதை வந்து நம்மளால் வந்து ஓரளவுக்கு சேஃப்டியாக நம்மளால் வச்சுக்க முடியும். அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் வந்து செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் நடக்கக்கூடிய அன்னதானங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. ஸோ ஒரு அன்னதானம் நடக்குதுன்னா உங்களால் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க முடியும் அந்த அன்னதானத்துக்குன்னா அதை கொடுங்க. உங்களுடைய பங்கும் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பெருசாக தான் செய்யணும், தனியாக தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. உங்களால் முடியாத செய்யுங்க. அதே போல் வியாழக்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், குரு பகவானுக்கு உரிய நாள். ஸோ குருவுக்கு பிடித்த நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதனால் அந்த நாளில் நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யுங்க. எது வேணாலும் நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கிறத தானம் செய்யலாம். சொல்லப்போனால் மஞ்சள் கூட நீங்கள் வாங்கி எல்லாருக்கும் தானம் செய்யலாம். இல்லைன்னா எலுமிச்சை சாதம் வந்து தானம் செய்யலாம். மஞ்சள் கலரில் இருக்கிறது எது வேணால் நீங்கள் தானம் செய்யலாம். பூ வாங்கி தானம் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் அந்த தினத்தில் தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.